புதிய காலை புதிய மாற்றம், மனதில் சந்தோஷமே, இனிய கீதம் வசந்த ராகம் என்றும் உற்சாகமே, அன்பு ஒன்றாக்கிடவே புது வாழ்வின் வழியாகவே. ரேடியோ வெரிதாஸ் என்றும் உங்களுடன். ரேடியோ வெரிதாஸ் என்றும் உங்களுடன், என்றும் உங்களுடன்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். Veritas Tamil பணி நேயர்கள் அனைவருக்கும் கிறிஸ்து பிறப்பு நல்வாழ்த்துக்கள். புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 2, இறைவசனங்கள் 9 முதல் 11 முடிய. திடீரென்று ஆண்டவருடைய தூதர் அவர்கள் முன் வந்து நின்றபோது ஆண்டவரின் மாட்சி அவர்களை சுற்றி ஒளிர்ந்தது. மிகுந்த அச்சம் அவர்களை ஆட்கொண்டது. வானதூதர் அவர்களிடம், அஞ்சாதீர்கள், இதோ எல்லா மக்களுக்கும் பெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். இன்று ஆண்டவராகிய மெசியா என்னும் மீட்பர் உங்களுக்காக தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசு பிறந்த நாளிது வானம் மகிழ்ந்து ஒளிருது. இயேசு பிறந்த நாளிது வானம் மகிழ்ந்து ஒளிருது. காலம் கனிந்த காலையில் கடவுள் தந்த கொடை இது. இயேசு பிறந்த நாளிது.
மனமில்லாத மலரை போல் இசையில்லாத பறவை போல், மனமில்லாத மலரை போல் இசையில்லாத பறவை போல், அருளில்லாத பாருலகம் அடைந்த துயரம் மாறவே, அருளில்லாத பாருலகம் அடைந்த துயரம் மாறவே. இயேசு பிறந்த நாளிது வானம் மகிழ்ந்து ஒளிருது. இயேசு பிறந்த நாளிது வானம் மகிழ்ந்து ஒளிருது. காலம் கனிந்த காலையில் கடவுள் தந்த கொடை இது. இயேசு பிறந்த நாளிது. துள்ளி மகிழும் குழந்தையே உள்ளம் கொள்ளை கொண்டதே, துள்ளி மகிழும் குழந்தையே உள்ளம் கொள்ளை கொண்டதே. உந்தன் அன்பு வரவிலே விண்ணும் மண்ணும் இணைந்ததே, உந்தன் அன்பு வரவிலே விண்ணும் மண்ணும் இணைந்ததே. இயேசு பிறந்த நாளிது வானம் மகிழ்ந்து ஒளிருது. இயேசு பிறந்த நாளிது வானம் மகிழ்ந்து ஒளிருது. காலம் கனிந்த காலையில் கடவுள் தந்த கொடை இது. இயேசு பிறந்த நாளிது. தொழுவில் தவழும் பாசமே கடவுள் தந்த திருமொழி, தொழுவில் தவழும் பாசமே கடவுள் தந்த திருமொழி. சிந்தை குளிரும் பூமுகமே உலகை ஒளிரச் செய்யுமே, சிந்தை குளிரும் பூமுகமே உலகை ஒளிரச் செய்யுமே. இயேசு பிறந்த நாளிது வானம் மகிழ்ந்து ஒளிருது. இயேசு பிறந்த நாளிது வானம் மகிழ்ந்து ஒளிருது. காலம் கனிந்த காலையில் கடவுள் தந்த கொடை இது. இயேசு பிறந்த நாளிது.
கிறிஸ்து இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று வாசிக்க கேட்ட லூக்கா நற்செய்தியிலேயே ஆண்டவருடைய பிறப்பை பற்றி நாம் வாசிக்க கேட்டோம். திடீரென்று ஆண்டவருடைய தூதர் அவர்கள் முன் வந்து நின்றபோது ஆண்டவரின் மாட்சி அவர்களை சுற்றி ஒளிர்ந்தது என்று நாம் வாசிக்க கேட்டோம். இந்த ஆண்டவரின் மாட்சிதான் அன்று இயேசு உருமாற்ற நிகழ்விலும் கூட ஆண்டவரின் மாட்சி அங்கிருந்த சீடர்களையும் சேர்ந்து சுற்றி ஒளிர்ந்தது என்று நாம் வாசிக்க கேட்கின்றோம். அப்படிப்பட்ட ஒரு மாட்சியினுடைய ஒரு ஒளியானது அவர்களை சுற்றி சூழ்ந்தது. மிகுந்த அச்சம் அவர்களை ஆட்கொண்டது. ஆனால் வானதூதர் அவர்களிடம், அஞ்சாதீர்கள், இதோ எல்லா மக்களுக்கும் பெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். சந்தோஷம் தரக்கூடிய ஒரு பெரிய ஒரு சோகத்திலிருந்து நம்மை காப்பாற்றக்கூடிய ஒரு செய்தியை எல்லாம் அந்த இடத்திலேயே அந்த மக்களுக்கெல்லாம் அவர் கொடுக்கிறார். இன்று ஆண்டவராகிய மெசியா என்னும் மீட்பர் உங்களுக்காக தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார். குழந்தையை துணிகளில் சுற்றி தீவன தொட்டியில் கிடத்தி இருப்பதை காண்பீர்கள், இதுவே உங்களுக்கு அடையாளம் என்றார் என்று நாம் நற்செய்தியில் படிக்கின்றோம். குழந்தையை துணிகளில் சுற்றி தீவன தொட்டியில் என்று பார்க்கும் பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய உடலையே திருவுடலாக ஆன்ம உணவாக கொடுப்பதற்காக அவர் தீவன தொட்டியிலேயே அவரை கிடத்துகிறார்கள். இதுவே உங்களுக்கு அடையாளம் என்று சொல்லும் பொழுது குழந்தையை துணிகளில் பொதிந்து தீவன தொட்டியில் கிடத்தி இருப்பதை காண்பீர்கள் என்று நாம் படிக்கும் பொழுது எதற்காக அந்த துணிகளிலே பொதியப்பட்டிருக்கிறார் என்றால், அவர் தன்னுடைய வாழ்க்கையிலேயே இந்த உலகத்தினுடைய அவருடைய முடிவு காலகட்டத்தில் தன்னையே மறைத்து ஒரு உணவாக ஒரு துணிகளில் பொதிந்து ஒரு நற்கருணை வடிவிலேயே தன்னையே அவர் மறைத்து வைத்திருக்கக்கூடிய நிகழ்விலே தான் இந்த வானதூதர்கள் சொல்வது இந்த இடத்திலேயே மிக சரியாக இருக்கின்றது. குழந்தையை துணிகளில் சுற்றி தீவன தொட்டியில் கிடத்திருப்பதை காண்பீர்கள், இதுவே உங்களுக்கு அடையாளம் என்றால் நாமும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துனுடைய அடையாளத்தை தான் இதை என் நினைவாகச் செய்யுங்கள் என்று சொல்லி நாம் ஒவ்வொரு ஒரு திருப்பலியிலும் ஆண்டவருடைய திருவுடலையும் திரு ரத்தத்தையும் அவருடைய பாடுகளை எல்லாம் நாம் உணர்கின்றோம். ஆகவே கடவுள் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு பெரிய அருளும் அடையாளம் என்றால் அவர் தன்னையே மறைத்து நற்கருணை வடிவிலேயே பொதிந்து அந்த இடத்திலேயே அவர் மறைத்து வைத்ததுதான் ஒரு பெரிய அரும் அடையாளமாக இருக்கின்றது. ஆகவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் பிறந்தாலும் தன்னையே எந்த அளவுக்கு ஒரு ஏழ்மையாக்கி ஒரு எளிமையுள்ள மகனாக இருந்து தான் எப்படிப்பட்ட ஒரு பெரிய அரசராக போகிறார், ஒரு வல்லமையுள்ள மனிதர் என்று யாருக்கும் வெளிப்படுத்தாமல் தன்னையே மறைத்து கொண்ட ஒரு பெரிய ஒரு தாழ்ச்சி உள்ள இயேசுதான் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. நம் ஆண்டவரிடமிருந்து இன்று நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி, மெசியா என்னும் மீட்பர் உங்களுக்காக தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார். உங்களுக்காக என்று சொல்லும் பொழுது நமக்காக, நமது அனைவருடைய தேவைகளுக்காக, நம்மை எல்லாம் காப்பாற்றப் போகிற மனிதராக அவர் இந்த உலகத்திலே மெஸ்ஸியாவாக பிறக்க இருக்கிறார். உங்களுக்காக என்று சொல்லும் பொழுது நம் வாழ்க்கையில் நமக்கெல்லாம் எனக்கு யார் துணையாக இருப்பார், எனக்கு யார் எப்பொழுதும் நான் கூக்குரலிடும்போது யார் என்னை தேடி வருவார்கள் என்று சொல்லும் பொழுது உங்களுக்காக தாவீதின் ஊரிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம் ஒவ்வொருவருக்காகவும் நமக்காகவும் தனிப்பட்ட ஒவ்வொருடைய நபருடைய தேவைகளுக்காகவும் எல்லாவற்றிற்காகவும் அவர் இந்த உலகத்திலே நம்மையெல்லாம் காப்பாற்றுவதற்காக பிறந்திருக்கக்கூடிய குழந்தை இயேசுவாக இருக்கிறார். எனவே அவர் இந்த உலகத்திலே பிறந்தது நம்மையெல்லாம் காப்பாற்றுவதற்காகத்தான். நம் வாழ்க்கையில் ஒவ்வொரு ஒரு சூழ்நிலையிலும் எப்பொழுதெல்லாம் ஆண்டவரின் உதவி தேவைப்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் ஆண்டவரை பார்த்து கூப்பிடும் பொழுதெல்லாம் அவர் நம்மை காப்பாற்றக்கூடிய மனிதராக வருகிறார். கடலில் நடந்து வரும்போது கூட ஆண்டவரை நீர்தாம் என்றால் நானும் கடல் மீது நடந்து வர ஆணையிடும் என்று சொன்னவுடன், எழுந்து நடந்து வா என்று சொன்னவுடன் பேதுருவும் கடல் மீது நடந்து வந்தார். ஆனால் அந்த அலைகளை பார்த்தவுடன் அவர் பயந்து கடலிலே மூழ்குவதை கண்டார். அவர் அந்த நேரத்திலே பேதுருவை காப்பாற்றுகிறார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் எதிலெல்லாம் மூழ்கி போகின்றோமோ, தேவையில்லாத ஒரு சிக்கல்களில் குழப்பங்களில் மூழ்கி போகின்றோமோ, அப்பொழுதெல்லாம் கடவுள் மெஸ்ஸியா என்னும் மீட்பராக, காப்பாற்றக்கூடிய மனிதராக, நமது பிரச்சனைகளிலிருந்து நம்மை தூக்கிவிடக்கூடிய காப்பாற்றக்கூடிய மனிதராக தன்னையே மறைத்து நற்கருணையில் வைத்திருக்கிறார். ஆகவே நற்கருணையை பார்த்து நாம் செபிக்கின்ற ஒவ்வொரு ஒரு நேரத்திலும் கடவுள் நம்மை காப்பாற்றக்கூடியவர் என்ற மனநிலையோடு நாம் தொடர்ந்து ஜெபிப்போம். ஆமேன்.
தந்தனத்தானா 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 தந்தனத்தானா.
தந்தனத்தானா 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 தந்தனத்தானா.
மன்னன் இயேசு பிறந்து விட்டார், விண்ணையும் மண்ணையும் இணைத்து விட்டார், பூலோகம் மகிழ்ந்து பாடுதே, இனி நாளெல்லாம் வசந்தம் வீசுமே. மன்னன் இயேசு பிறந்து விட்டார், விண்ணையும் மண்ணையும் இணைத்து விட்டார், பூலோகம் மகிழ்ந்து பாடுதே, இனி நாளெல்லாம் வசந்தம் வீசுமே.
ஜெபிப்போமாக. ஆண்டவரே, உங்களுக்காக தாவீதின் ஊரிலே மீட்பர் பிறந்திருக்கிறார். மீட்பர் என்றாலே ஆண்டவரே எங்களை எல்லாம் காப்பாற்றப் போகிறவர், எங்களுடைய பாவங்களிலிருந்து எங்களை காப்பாற்றப் போகிறவர், எங்களுடைய ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட மனவேதனைகளிலிருந்து எங்களை எல்லாம் எப்பொழுதும் காப்பாற்றுவதற்காக நீர் இந்த உலகத்திலே மனிதனாக பிறந்தீர் ஆண்டவரே. அப்படிப்பட்ட இந்த வார்த்தைகளையெல்லாம் நாங்கள் கேட்கும் பொழுது, இயேசுவே தாவீதின் மகனே எங்களுக்கு இரங்கும், எங்களை எல்லாம் காப்பாற்றும் என்று சொல்லி நாங்களும் ஜெபிக்கின்றோம் ஆண்டவரே. நீர்தாம் தொடர்ந்து எங்களை எல்லாம் எப்பொழுதும் எல்லா காலங்களிலும் எல்லா நேரங்களிலும் எங்களை காப்பாற்றும்படியாக உம்மை பார்த்து நாங்கள் கெஞ்சி மன்றாடி ஜெபிக்கின்றோம். இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன்.
மனதினில் பேச, காதினில் இசைக்க, வாழ்க்கை முழுதும் மகிழ்வில் திளைக்க, காலம் தோறும் நம் வாழ்நாளில் வருமே இன்பமான பல நினைவுகள் தருமே. ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ், ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ்.